போர் நிறுத்தம் தொடர்பாக நேரடி பேச்சுவார்த்தைக்கு வருமாறு யுக்ரைனுக்கு ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அழைப்பு விடுத்துள்ளார். யுக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இன்று 1172வது நாளாக நீடித்து வருகிறது. இந்த போரில் பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முயற்சித்தன. ஆனால் அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்த நிலையில் போர் தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. இதனிடையே கடந்த 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை யுக்ரைன் மீதான போரை 3 நாட்களுக்கு ரஷ்யா தற்காலிகமாக நிறுத்தியது. இரண்டாம் உலக போர் முடிவுக்கு வந்ததன் 80ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி இந்த தற்காலிக போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டது. இதையடுத்து இன்று முதல் இரு நாடுகளுக்கும் இடையே தாக்குதல் தொடங்கியுள்ளது. அதேவேளை போர் நிறுத்தத்தை 30 நாட்களுக்கு நீடிக்க வேண்டும் என ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றன. இந்நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக நேரடி பேச்சுவார்த்தைக்கு வருமாறு யுக்ரைனுக்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் அழைப்பு விடுத்துள்ளார். மிகவும் தீவிரமான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார். பிரச்சினைக்கான காரணங்களை நீக்கவும் அமைதியை நோக்கி செல்வதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசிக்கவுமான பேச்சுவார்த்தையை நடத்த நாம் தயார் என ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் 15ஆம் தேதிக்குள் பேச்சுவார்த்தைக்கு வருமாறும் குறித்த பேச்சுவார்த்தை துருக்கி தலைநகர் அங்காராவில் நடைபெறும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.